ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன், மங்களகாரகன், மகிழ்ச்சிகாரகன், இவை அனைத்துக்கும் சொந்த காரகனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோடி கோடியா பணம் உங்க வீட்டுல குவியணுமா? வீடு முழுக்க இதை அடிச்சு விடுங்க, பணம் தாறுமாறாக உங்களை தேடி வரும். சரிங்களா? தினசரி பணம் வரவு இருக்கும். அதே மாதிரி அந்த நாள் முழுக்க, அந்த வாரம் முழுக்க, அந்த மாதம் முழுக்க, அந்த வருடம் முழுக்க, ஏன் உங்க வாழ்நாள் முழுக்க பணம் தினசரி உங்க வாழ்க்கையில தாறுமாறா பணம் வரும். நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. ஏன்னா நம்ம ஒருவேளை கனவுகளும் ஏதாவது காண்றோமா, உண்மையாலுமே இது நடக்குதா? ஏன்னா வாழ்நாளில் இந்த அளவுக்கு பணம் நமக்கு வந்ததே கிடையாது. நம்ம நினைச்சதை விட பன்மடங்கு வருது. நம்ம நினைச்சதை விட பாதியில் இல்லை 4ல் ஒரு பங்கு தான் பணமே நமக்கு வரும். ஆனால் நினைச்சதை விட 5 மடங்கு 10 மடங்கு அதிகமாக வருது. ஒருவேளை நம்ம இது உண்மையா இல்லை ஏதாவது தூங்கின்னு ஏதாவது கனவுன்னு ஏதாவது காண்றோமா அப்படின்ற மாதிரி நீங்களே உங்களை பரிசோதனை பண்ணுவீங்க. உங்கள் வாழ்க்கையில் தினமும் வந்து பணம் தேடி வரும். நீங்கள் மாதத்துக்கு நீங்கள் மாத சம்பளத்துக்கு நீங்கள் போகிறவராக இருந்தால் கூட இதை மட்டும் நீங்கள் உங்கள் வீடு முழுக்க அடிச்சு விடுங்க. உங்களுக்கு புது புது அறிவு பிறக்கும், புது புது யோசனைகள் வரும். பணத்தை எப்படி ஸ்மார்ட்டாக எப்படி ஈஸியாக சம்பாதிக்கக்கூடிய புது புது அறிவு வந்து மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் அதை செய்வீங்க. தினசரி உங்கள் வீட்டில் வந்து பணம் சேரும், பணம் குவியும், பணம் தங்கும், பணம் வந்து பல வழியில் வரும். சரிங்களா? 16 செல்வமும் உங்கள் வீட்டில் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்குறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. சரிங்களா? நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. அதாவது நம்ம வீட்டை வந்து எப்பயுமே நறுமணத்தோட வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கலாம், நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி தாயார் வந்து தங்கிடுவாங்க. தெய்வங்கள், நன்மையை செய்யக்கூடிய தெய்வங்கள் நம்ம வீட்டுக்கு வரும். ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய அனைத்து தேவதைகளும் நம்ம வீட்டுக்கு வரும். வரும்போது நம்ம வீட்டில் வந்து நல்லது நடக்க ஆரம்பிக்கும். ஈஸியாக டெய்லி பணம் வரும். சரிங்களா? டெய்லி பணம் வரும். வர்ற பணம் வந்து விரைய செலவு ஆகாது, நல்ல சுப செலவுகள் நடக்கும். வீடு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, கார் வாங்குவீங்க. சரிங்களா? நல்ல முறையில் ஒரு ஏதாவது ஒரு துறையில் முதலீடு பண்ணுவீங்க. அந்த துறையில் நீங்கள் பண்ணுற முதலீடு பன்மடங்கு அதிகமாகும். சரிங்களா? எத்தனையோ பேர் இப்போ அந்த உலகத்தில் எத்தனையோ பேர் பணக்காரங்க இருக்காங்க, எத்தனையோ பேர் ஏழை இருக்காங்க. அப்போ அந்த பணக்காரங்க செய்கிற ஒரு சில வித்தியாசமான ஒரு வழிமுறை முயற்சி தான் அவங்க வாழ்க்கையில் வந்து பணம் அவங்களுக்கு சேர்ந்துக்கினே போகுது. சரிங்களா? அதாவது நீங்கள் வந்து தினமும் உங்கள் வீட்டில் ரூம் ஸ்ப்ரே அடிச்சு விடுங்க. ரூம் ஸ்ப்ரேன்றது அது ஒரு இது தானே, ஒரு சென்ட்டு மாதிரி தானே. அதாவது ரூம் ஸ்ப்ரேன்றது பூக்களுடைய சாறு தான் ரூம் ஸ்ப்ரே. சரிங்களா? நம்ம வந்து அதாவது சாமிக்கு வந்து எதுக்கு நம்ம பூ மாலை போடுறோம், பூக்கள்லாம் வைக்கிறோம், அது வந்து ஒரு மங்களகரமான பொருள், அது ஒரு அழகான பொருள். சரிங்களா? அந்த மங்களகரமான பொருள்லேருந்து கிடைக்கக்கூடிய சாறு தான் ரூம் ஸ்ப்ரே.
அதாவது குண்டுமல்லி, ரோஜா, இந்த இதெல்லாம் வந்து இந்த வகையெல்லாம் வந்து ரூம் ஸ்ப்ரே விற்கும். உங்களுக்கு எந்த ஃபேவரட்டு, உங்களுக்கு எந்த ஸ்ப்ரே வந்து உங்களுக்கு ஃபேவரட்டோ, உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை வாங்கி அந்த தினமும் உங்கள் வீட்டில் அடிக்கலாம். உங்கள் வீடு நறுமணத்தோடு வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் வந்து தங்கிடுவாங்க, சரிங்களா? வீடு வந்து நறுமணம் இல்லாமல் இருக்கக்கூடாது. அதேமாரி வந்து நல்லா பெருக்கிட்டு வாரத்துக்கு ஒரு முறை உங்கள் வீட்டை தொடச்சிருங்க. மற்றபடி நல்லா பெருக்கிட்டு நீங்கள் வந்து டெய்லியும் ரூம் ஸ்ப்ரே அடிச்சு விடலாம். பெரிய பெரிய கடைகளுக்கு, பெரிய பெரிய தங்கம் விற்கிற கடை, துணி விற்கிற கடை, அந்த கடைக்கெல்லாம் போங்களா, அந்த கடை உள்ள போனாவே உங்களுக்கு அந்த நறுமணம் தெரியும். ஏன்னா அந்த நறுமணம் இருக்கிற வீட்டில் இடத்துல மகாலட்சுமி வந்துடுவாங்க. அந்த இடத்துல மகாலட்சுமி வந்தால் எல்லாமே தான். பெரிய பெரிய நிறுவனங்கள் கூட வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, சாஃப்ட்வேர் கம்பெனிஸ், அது எல்லாமே காலையில் அந்த துப்புரவு பணி செய்கிறாங்க பார்த்தீங்களா, பெருக்கிறவங்க, அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, காலையில் டெய்லியும் வந்து ரூம் ஸ்ப்ரே அடிச்சு விட்ருவாங்க. மீட்டிங் ரூம், அந்த ரூம், இந்த ரூம். நான் வேலை செஞ்ச கம்பெனிலாம் டெய்லி அப்படியே அந்த ஆஃபீஸுக்கு போனோம்னா அப்படியே அந்த ரூம் ஸ்ப்ரே வாசம் அப்படியே அடிக்கும். ஏன்னா அந்த இடத்துல அவங்க செய்கிற வேலை எல்லாமே சக்ஸஸாக மாறும். மீட்டிங் ரூம் அவங்க வைக்கிற மீட்டிங் எல்லாமே சக்ஸஸில் முடியும். அதனால தான் ரூம் ஸ்ப்ரே. ஏன்னா அந்த இடத்துல மகாலட்சுமி இருப்பாங்க. மகாலட்சுமி இருக்கிற இடத்துல வெற்றி மட்டும்தான் இருக்கும், சரிங்களா? லாபம் மட்டும்தான் இருக்கும். அப்படிப்பட்ட ரூம் ஸ்ப்ரேவை வந்து உங்கள் வீடு முழுக்க அடிச்சு விடுங்க. அதாவது என்னுடைய வாழ்க்கையில் நான் நேரில் பார்த்த ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். ஒருத்தருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை நான் சொல்கிறேன். அதை கேட்கும் போது உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகமும் வரும், சரிங்களா? அதாவது நண்பர் ஒருத்தர் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை செஞ்சார். ஒரு 5லேருந்து ஒரு 6 வருஷம் இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு 5-6 வருஷமாக வேலை செய்கிறார். அந்த கம்பெனியில் ஏதோ ஒரு புதுசாக ஒரு மேனேஜர் வரான். இவருக்கு ஒரு புதுசாக ஒரு மேனேஜர். அந்த ஆள் வந்து ஒரு மாதிரி, அதாவது மேனேஜருங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து நல்லவங்களாம் இருக்காங்க, ஆனால் கெட்டவங்களும் இருக்காங்க. நம்மளை முறைச்சிக்கிட்டா, நம்மளை வந்து ஏதாவது எதிர்த்து கேள்வி கேட்டால் வேலையை விட்டு தூக்காமல் விட மாட்டேன்ற மேனேஜர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அதில் அந்த மாதிரி ஒரு ஆள் ஆகும். இவர் ஏதோ ஒரு கேள்வி கேட்டார்னு சொல்லி, நீ என்னையே நீ கேட்குறியா, உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாரு, உன்னை வேலையை விட்டு தூக்காமல் விட மாட்டேன்னு அவரை வேலையை விட்டு அனுப்புறதுக்கான அத்தனை முயற்சியும் அவர் பண்ணுறார். அந்த மேலதிகாரியை அவரை வந்து வேலையை விட்டு தூக்கிறதுக்கான அத்தனை முயற்சியும் பண்ணுறார். அவருக்கு வேலையே என்னன்னா, இவர் என்னென்னலாம் ஒரு நாளைக்கு தப்பு பண்ணுறாரோ அதெல்லாத்தையும் மேலே அவனுடைய சீனியர் மேனேஜர் இருக்கான் பற்றியும் அவன்கிட்ட சொல்லி இவனை பற்றி ரிப்போர்ட் நல்லது இவன் பண்ணுறான்னு சொன்னதே கிடையாது. எல்லாமே அதை அந்த தப்பு பண்ணுறான், அந்த தப்பு பண்ணுறான். எல்லாருமே ஒரு ஆஃபீஸ்னால் எல்லாருமே பர்ஃபெக்டாலாம் இருக்க மாட்டாங்க. ஒரு சிலது ஒரு 10% 15% தவறு நடக்க தான் செய்யும். அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு தான் எல்லாருமே வேலை செய்வாங்க. ஆனால் இவரை வந்து அவன் பண்ணுறான். அதேமாதிரியே வேலையும் அதிகமாக கொடுக்குறான். 5 மணியோட அவருக்கு வேலை டைம் முடியுது. ஆனால் 8 மணி 9 மணி வரைக்கும் இவரை வேலை செய்ய சொல்கிறான். அதையும் செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்தால் வீட்டில் மனைவி சண்டைக்கு வராங்க. ஆஃபீஸ் 5 மணிக்கு முடியுதுல, 6 மணிக்கெலாம் வீட்டில் இருக்க வேண்டியதானே, என்ன பண்ணுறீங்கன்னு வீட்லேயும் மனைவிட்ட சொல்ல முடியல. அங்கே போனால் அவன் டார்ச்சர் தாங்க முடியல. ஏதாவது டெய்லி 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 ஒரு டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கான். வேலையை விட்டு அனுப்புறதுக்கான அத்தனை முயற்சியும் செய்கிறான். இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, ஏன்னா அந்த வருமானத்தை நம்பி தான் இருக்காங்க. அந்த வீட்டு வாடகையாக இருக்கட்டும், குழந்தைங்க படிப்பு செலவாக இருக்கட்டும், குடும்ப செலவாக இருக்கட்டும், சரிங்களா, எல்லாமே அந்த சம்பளத்தை நம்பி தான். அவனா மனசாட்சி இல்லாத அந்த மாதிரி செய்கிறான் அந்த ஆள். அப்போ என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து வேறு கம்பெனி ஏதாவது ட்ரை பண்ணனாலும் அதுக்கும் நேரம் இல்லை. நைட்டு 9 மணிக்கு ஆஃபீஸ்லேருந்து கிளம்புறாரு, 10 மணிக்கு தான் வராரு வீட்டுக்கு. எங்கே போய் எது பண்ண முடியும்? லீவும் அவன் ஃப்ரீக்வெண்ட்டாக கொடுக்க மாட்டாரான். இவருக்கு எதுவுமே லீவும் கொடுக்க மாட்டாங்கிறான். ரொம்ப ரொம்ப முக்கியமான லீவுனா ஒரு வாரத்துக்கு முன்னாலே சொல்லிடணும். அந்த மாதிரி ஒரு 10 நாளைக்கு முன்னால் சொல்லி இந்த மாதிரிலாம் ஒரு சில ஸ்ட்ரிக்டான ரெஸ்ட்ரிக்ஷனை வந்து இவர் கொடுக்குறான். இவராகவே வந்து ரிசைன் பண்ணிட்டு போகணுன்ற மாதிரி ரொம்ப இது பண்ணுறான். அப்போ அவங்க மனைவி என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டில் ரூம் ஸ்ப்ரே அடிச்சு விட்றாங்க. ரூம் ஸ்ப்ரே வீடு நல்லா நறுமணமாக இருக்கணுன்ட்டு ரூம் ஸ்ப்ரே அடிச்சு விட்றாங்க. அடிச்சு விட்டு 2-3 நாள் தான் அந்த மேனேஜருடைய நடவடிக்கையில் மாற்றங்கள் வருது. அதுக்கடுத்து இவரை வந்து சரியாக அந்த அளவுக்கு எதுவும் கஷ்டப்படுத்துறது இல்லை. அதுக்கடுத்து ஃப்ரெண்டாக மாறுறாரு. ஃப்ரெண்டாக மாறி ஒரு 20-20 நாள் இருக்கும். அதுக்கடுத்தது வெளிநாட்டுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, வெளிநாட்டுக்கும் அனுப்பி வைக்கிறார். நீங்கள் வந்து அது வந்து இவரை வந்து ரொம்ப இதுவாக இவரை வந்து ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்பி வைக்கிறார் வெளிநாட்டுக்கு. அந்த மாதிரி இதை வந்து சற்றும் எதிர்பார்க்கல. அதாவது போச்சு வேலை போச்சு. ஏன்னா நம்ம தேவைக்கு திடீர்னு கம்பெனியில் வந்து உடனே அடுத்த கம்பெனிக்கு மாறிட முடியாது. அது ரொம்ப ரேரு. இப்போ கம்பெனியில் வேலை கிடைக்கிறதே கஷ்டம், நம்ம நினச்ச அளவுக்குலாம் மாற முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் அவங்க மனைவி வந்து வீடு முழுக்க ரூம் ஸ்ப்ரே அடிச்சு விட்டுதான் இவரை வந்து அந்த அளவுக்கு அவன் வந்து கஷ்டப்படுத்துறதும் இல்லை, ஃப்ரெண்டாக மாறிட்டான், பாராட்ட ஆரம்பிச்சிட்டான். புரியுதுங்களா? பாராட்ட ஆரம்பிச்சு இது வந்து அவராலே நம்ப முடியல. அந்த மாதிரி அவர் அப்புறம் வெளிநாட்டுக்கு போயிட்டாரு. அவன் வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சான். வெளிநாட்டுக்கு போய் இன்னைக்கு நல்லா இருக்காரு. சரிங்களா? ஏன்னா நம்ம வீட்டில் வந்து நறுமணமாக இருந்ததுன்னா அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி தான் இருப்பாங்க. நறுமணம் இல்லைன்னா தீய சக்திகள்லாம் நம்ம வீட்டில் வரும். ஆனால் தான் வீட்டில் தீய சக்தி இருந்தாலே நம்ம போய் வேலை செய்கிற இடத்துலையும் பிரச்சனை வரும், வியாபாரம் பண்ணுற இடத்துலையும் பிரச்சனை வரும், நம்ம சந்திக்கிறவங்ககிட்டையும் பிரச்சனை வரும். சரிங்களா? அப்படிப்பட்ட ரூம் ஸ்ப்ரேவை அடிச்சு விடுங்க. வாரத்துக்கு ஒரு முறை வீட்டை தொடங்க, ரூம் ஸ்ப்ரே டெய்லியும் அடிச்சு விடுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றமாக இருக்கும். நீங்கள் செய்கிற மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டுக்கு வந்து நிரந்தரமாக தங்கிடுவாங்க. அதேமாதிரி வாரத்துக்கு 2 நாள் 3 நாளைக்கு தாமரைப்பூ வாங்கிட்டு வந்து வைங்க. சரிங்களா? தாமரைப்பூ வந்து நீங்கள் அதாவது தாமரைப்பூ வாங்கும்போதே மகாலட்சுமிக்காக வாங்குறோன்ற அந்த ஒரு பர்பஸுக்காக வாங்கணும். சரிங்களா? அப்போ மகாலட்சுமி தாயாருக்கு தெரியும் நமக்காக இதெல்லாம் பண்ணுறாங்களே, அப்போ நம்ம அவங்க வீட்டில் நிரந்தரமாக இருக்கணும். ஒருத்தர் வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷனை கூப்பிட்றீங்க, ஒரு நல்ல முதல் மரியாதையோட வச்சு கூப்பிட்றீங்க, அவங்க கண்டிப்பாக வந்துருவாங்களா இல்லையா? அதே மாதிரி தான் தாமரைப்பூ வந்து மகாலட்சுமி வந்து உட்காந்துருக்கிற ஒரு பொருள் பூ தான் தாமரைப்பூ. அவங்க கண்டிப்பாக வருவாங்க. சரிங்களா? உங்களுக்கு என்னென்னலாம் வேண்டுமோ அவங்க வந்து மனசார பண்ணுவாங்க, சந்தோஷத்தோட பண்ணுவாங்க, எந்த குறையும் இல்லாமல் அவங்க பார்த்துப்பாங்க. அப்படிப்பட்ட ரூம் ஸ்ப்ரே வந்து அடிச்சு விடுங்க உங்கள் வீட்டில். அதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து இது தாமரைப்பூ வந்து அடிக்கடி வாங்கிட்டு வந்து வைங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் மிகப்பெரிய வெற்றி நடக்கும். அதேமாதிரி நீங்கள் செய்கிற சின்ன முயற்சியும் சின்ன முதலீடும் பெரிய லாபத்தை கொடுக்கும். தினசரி வருமானம் வரும். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், என்னடா அது நம்ம வாழ்க்கையில், ஏன்னா அந்த இதுக்கு முன்னால் அந்த மாதிரி நடந்திருக்காது, இந்த அளவுக்கு பணம் வருது, ஒருவேளை நம்ம தூங்கின்னு கீங்கின்னு இருக்குமா? நான் எத்தனை பேர் பார்த்துருக்குறேன், இந்த மாதிரி சொல்றதையும் கேட்டிருக்கிறேன். அந்த மாதிரி அவங்க வாழ்க்கையில் ஏன் எத்தனையோ பேர் பணக்காரங்களாக இருக்காங்க, எத்தனையோ பேர் ஏழையாக இருக்காங்க.
ஏன் சில பேர் பணக்காரங்கன்னா அவங்க செய்கிற அந்த மாதிரி ஒரு சில வித்தியாசமான வழிமுறை தான் அவங்க வாழ்நாள் முழுக்க அவங்க செய்கிற அனைத்து முயற்சியிலையும் பெரிய வெற்றியை கொடுத்துட்டு இருக்கு. சரிங்களா? அப்படிப்பட்ட உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பெருக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்கள் நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.